இந்த மூன்று ராசிகள் யார் காலிலுமே விழுந்து வணங்கக்கூடாது. அதுக்கு என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியிருக்குன்னா, இவர்கள் வந்து சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அதனால் இந்த ராசிகள்லாம் வந்து வெளி ஆட்கள் யார் காலிலையும் விழக்கூடாது. அதாவது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்களை தவிர வெளி ஆட்கள் யார் காலிலையும் விழுந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் எல்லாமே போய்விடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அந்த மூன்று ராசிகள் என்னென்னா, மகரமும் கும்பமும் சனியினுடைய வீடு, சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசிகள். துலாம் வந்து சனி வந்து உச்சம் அங்கே பெறதுனால அதனால் துலா ராசி. இந்த மூன்று ராசிக்கு மகரம், கும்பம், துலாம் இந்த மூன்று ராசிக்காரங்க வந்து வெளியாட்கள் யார் காலிலையும் விழக்கூடாது. அப்படி விழுந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்படுற வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து போய்விடும் அப்படிங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு தவிர வெளியாட்கள் யார் காலிலையும் விழக்கூடாது இந்த மூன்று ராசிக்காரர்.